வணக்கம் நண்பர்களே. ஃபஸ்ட் டைமாக வாய்ஸோட நம்மளோட பூத்தோட்டத்துக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன காய் தோட்டம். இதில் நான் என்னென்ன பண்ணி வச்சுருக்கேன்னா, பச்சை மிளகா அது கொஞ்சமாக இன்றைக்கி இருந்துச்சு, அதனால் அதை பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. அடுத்தடுத்த வீடியோவில் இது மாதிரி நிறைய கா நான் நட்டு வச்சுருக்க செடியெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். வெண்டைக்காயும் கொஞ்சமாக நட்டிருக்கேன், அதெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, பறிச்சுட்டு லாஸ்ட்டாக வீட்டுக்கு வந்தாச்சு. உங்கள் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.